இயக்குனர் இ கே முருகன் இயக்கத்துல இ நடராஜ் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் பார்க். இதுல தமன்குமார், ஸ்வேதா தொராத்தி, பிளாக் பாண்டி, யோகிராம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பார்க் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் ஆர் பி உதயகுமார், இயக்குனர் பேரரசு, இயக்குனர் சீனு ராமசாமி மற்றும் நடிகர் மற்றும் இயக்குனரான சிங்கம் புலி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த படத்தை எனக்கு தயாரிப்பாக உதவிய லயன் இ நடராஜ் அவர்களை எனக்கு வாய்ப்பளித்ததாக நான் எண்ணவில்லை, வாழ்க்கை அளித்ததாக நான் எண்ணுகின்றேன். இந்நேரத்தில் என் நன்றியை அவர் பொற்பாதங்களை தொட்டு, அதேபோல இப்படத்தின் இணை தயாரிப்பாளரும் பாடலாசிரியருமான நா ராசா அவர்களின் வணக்கத்தையும் நன்றியும் அவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு திரைப்படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியும். அந்த விதத்தில் எனக்கு ஒரு வாழ்வை அளித்த அந்த இருவருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவதாக இப்படத்தை ஷார்ட் ஷூட்டோடும் ஸ்பாட்டோடும் இல்லாமல் என்னோடு இறுதி வரை கூடவே இருந்து இத்திரைப்படத்தை முடிவு இறுதியாக முடிவு செய்த எனது நண்பர் ஒளிப்பதிவாளர் பாண்டியன் குப்பன் அவர்களுக்கும் என் மனது மாற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக எனது கதைக்கு உருவம் கொடுத்த, ஒளி கொடுத்த இசையமைப்பாளர் அமரா சிவி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக எடிட்டர் குரு சூர்யா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த என்னன்னா திடீர்னு என்னை கூப்பிடுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் நன்றி நினச்சிட்டு தான் என்னை நன்றி உரையில் தான் சொல்லியிருந்தாங்க. அதால் தான் அந்த நன்றியை ஃபுல்லாக நான் மனப்பாடம் பண்ணிட்டு வச்சுருந்தேன். திடீர்னு சொன்ன உடனே இப்போ மறுபடியும் நான் வரவேற்பு உரையிலே வந்துட்டேன். என்னென்னா இந்த படத்தில் வந்து நான் வந்து கேமராமேனை ஒரு ஐ டாக்டராக பார்க்குறேன். ஏன்னா நான் வந்து ஒரு பொதுநல மருத்துவர் தான், எம்பிபிஎஸ் பொதுநல மருத்துவர் தான். எதாக இருந்தாலும் ஒரு பேராசெட்டமால் அப்படி தான் தெரியும். ஐ டாக்டர்ன்றவர் அது ஸ்பெஷலிஸ்ட்டு. அதனால் டெக்ஸ்ட்டில் எப்படி ஒரு இயக்குனர் பெரியாளோ அதேமாரி இமேஜில் ஒரு ஒளிப்பதிவார் பெரியாள். அதுபோல் மியூசிக் டைரக்டர் என்னுடைய படத்துக்கு அவர் தான் வந்து உருவம் கொடுத்தார். இது ஒரு ஒரு கோமா ஸ்டேஜில் இருந்த ஒரு கதைக்கு உருவம் கொடுத்தவர் அவர் தான். அதனால் அந்த இசையமைப்பாளர். அதுக்கப்புறம் வந்து எம்எஸ் மாஸ்டர் ஆஃப் டாக்டர், தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணுவார் எடிட்டர். இந்த மாதிரி இந்த மூணு டாக்டரோட ஒத்துழைப்பில் தான் இந்த பொதுநல மருத்துவர் உருவாயிருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கதையுடைய கதாநாயகன் தமன்குமார் அவர்கள் எனக்கு கூடவே இருந்து முத படன்றதால ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். டைரக்டரை இந்த படம் இந்த கதை அதுக்கு தேவையானது எல்லாத்தையும் அதுவே எடுத்துக்கும், நீ எதுவும் கவலைப்படாது, அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஊக்கம் கொடுத்தார். இதுதான் உண்மை. இந்த கதைக்கு தேவையானது அதுவே எடுத்துக்கிச்சு. அடுத்ததாக கதாநாயகி சுவேதா டேரத்தி நல்லா இந்த படத்தில் நாங்கள் சொல்கிற மாதிரி நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துடைய காமெடியுடைய நாயகன் பிளாக் பாண்டி அவர்கள். எனக்கு காமெடி இந்த படத்தில் எவ்வளோன்றதை நீங்கள் திரையில பார்த்து சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. காமெடிக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி எனக்கு அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக எங்கள் படத்தை பார்த்த உடனே ஒரு புது ட்ரெண்டாக நீ சொல்கிற தம்பி, ஏதோ ஒன்று சொல்கிற, அதாவது ஒரு ஆவி விரட்டுறதுக்கு பலவிதமான இது இருந்தாலும் ஆனால் நீ இந்த ஆவியை விரட்டுவதற்கு ஒரு புது யுக்தியை கையாண்டிருக்க. இது உண்மையிலே இது வரைக்கும் எந்த ஒரு படத்துலையும் சொல்லாத ஒரு வரலாற்றில் சொல்லாமல் ஒரு இந்து சாமியோ ஒரு கிறிஸ்டின் சாமியோ ஒரு முஸ்லீம் சாமியோ யாரோ ஒருத்தவங்க தான் அந்த ஆவியை விரட்டுறதா நம்ம இது வரைக்கும் எல்லா படத்துலையும் பார்த்துருக்கோம். முதல் முறையாக சாதாரண ஒருவர் எப்படி விரட்டினார் இந்த ஆவியை அப்படின்றது தான் அந்த கதை சொல்லும். அந்த கதையை பார்த்த உடனே நீ ஒரு புது வித்தியாசமாக ஒன்று சொன்னேன்னு சொல்லிட்டு இந்த படத்தை எங்களுக்கு திரைக்கு வெளியிட வந்த அஜய் ஃபேக்டரி உரிமையாளர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக எங்களை பாடலை பார்த்த உடனே சார் அப்போ சொன்னார் பாருங்க, நம்ம பிளாக் பாண்டி சார், இன்ஸ்டாகிராமில் வந்து இன்பம் தரேங்க அப்படின்னு பார்த்த உடனே அந்த ட்ராக் மியூசிக் அப்படியே வாங்கிட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை, சரியான சாங்கு. ஏன்னா சுசித்ரா மேடம் பாடி ராபர்ட் சார் வந்து மாஸ்டர் கொரியோகிராஃப் பண்ண உடனே அந்த சாங்கை உடனே வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சுரேஷ் மாஸ்டர் ரெண்டு பாட்டை அவர் வந்து கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு இதுக்கு வந்து இந்த படத்தை வந்து வெளியிடுவதற்கு உதவியாக இருந்த ஜோசப் அவர்களுக்கு வணக்கத்தை கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் மொத மொத இந்த சினிமாவில் என்ன, நான் வந்து ஊரில் இருந்தேன் கிராமத்தில். ஏன்னா மொத மொத இந்த சினிமாவை கொண்டு வந்து நடிகரும் மாஸ்டருமான உயர் திரு லாரன்ஸ் சார் அவர்களிடம் நான் பர்சனல் உதவியாகவும் ஓட்டுநராகவும் நான் பணிபுரிந்தேன். அதற்கு உதவியாக இருந்தவர் நான் எனது நண்பர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வி வடிவேல் அவர்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் வணக்கத்துக்குரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த படத்தின் இரண்டாவது கதாநாயகிய நீமராய் அவர்களுக்கும் வணக்கத்தை கலந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் மேலாக எங்களதின் அன்பான அழைப்பினை ஏற்று எங்களுக்கு இந்த படத்தின் உறுதுணையாக இருந்து எனக்கு எப்பொழுதும் தோள் மேலே தட்டி கொடுத்து எங்களது சங்கத்தில் இயக்குனர் சங்கத்தில் எப்போ சென்றாலும் வா முருகா என்று தோள் மீது த தட்டி கொடுத்து என்னை வந்து ஒரு பெரிய நீ ஆளாக வருவ என்று எனக்கு ஊக்கம் கொடுத்த எனது எங்கள் சங்கத்தின் தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்களை ஐயா அவர்களை வணக்கத்துக்குரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக எங்களது சங்கத்தின் இயக்குனர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பேரரச சார் அவர்களுக்கும் வணக்கத்துக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக இயக்குனர் சரவண சுப்பையா அவர்களுக்கும் எனது வணக்கத்துக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இயக்குனரும் பிரபல நடிகருமான சிங்கம்புலி ஐயா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சிறு முதலீட்டாளர் சங்க தயாரிப்பாளர் சங்க தலைவர் அன்பழகன் ஐயா அவர்களுக்கும் வணக்கத்துக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் புகை புகை நொய்யாத இடத்துல கூட போலீஸ் நொய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க. அந்த போலீஸும் நொய்யாத இடத்துல இன்றைக்கி ஊடகமும் பத்திரிகையும் சோசியல் மீடியாவும் நுழைஞ்சிட்டு இருக்கு. அதனால் அந்த ஊடகம், பத்திரிகை மற்றும் சோசியல் மீடியா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் மனமாத வணக்கத்துக்குரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தோடைய கதை வேறு யாராவது பேர் விட்டுருந்தா மன்னிச்சிடுங்க. மற்றபடி இந்த படத்தில் எனக்காக என்னோடு ஒத்துழைத்த டெக்னீஷியன், மற்றபடி காஸ்டிங் ஆக்டர்ஸ் அனைவருக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த வணக்கத்துக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை பற்றி நான் ஒரு ரெண்டு லைனில் கதை சுருக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன். முத முத நான் வந்து ப்ரொடியூசர் திருவண்ணாமலையில் பார்க்க போகும்போது என்னை வந்து கேட்டார். நான் சாரை அடிக்கடி பார்த்தேன்னா, சார் நீங்கள் ஒரு ஆஃபீஸர் மாதிரியே இருக்கீங்க, போலீஸ் மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவேன். என்னவோ சொல்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அவரை வச்சு ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன், ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அது நல்ல ஒரு ரெண்டு லட்சம் வியூவர்ஸ் வந்து குறைஞ்ச டூரேஷனில் பார்த்தாங்க. அதுலேருந்து எங்களுக்கு ஒரு சேனல் மூலிமா எங்களுக்கு அதுலேருந்து ஒரு ராயல்ட்டியும் கிடச்சிது சிக்ஸ்டி ஃபார்ட்டி அக்ரிமெண்ட்டில். பார்த்த உடனே ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயே ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் நமக்கு ஃபஸ்ட் ம த்ரீ மந்த்துக்கு ஒன் டைம் வர வைக்கிறான்னா பெரிய படம் பண்ணுவான்றது அவர் என் மேலே எனக்கு மேலே நம்பிக்கை வந்துச்சு. கதையை சொல்லுப்பா அப்படின்னு சொன்னார். நான் ஒன்றும் சொல்லலை சார், இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாப்பில் வயிறு வலிக்கும், செகண்ட் ஹாப்பில் ஹார்ட் வலிக்கும்னு. என்னப்பா சொல்கிறேன்னாரு. ஆமாம் சார், ப ஃபஸ்ட் ஹாப்பில் பயந்து பயந்து சிரித்து சிரித்து வயிறு வலிக்கும், செகண்ட் ஹாப்பில் பயந்து பயந்து ஹார்ட் வலிக்கும் அப்படின்னு. உடனே ஓகே அப்புறம் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா என்ன சார், இந்த பேய் பட வரலாற்றிலே, இந்த ஹாரர் த்ரில்லர் வரலாற்றிலே இல்லாத ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஏதோ ஒரு மா சாமியை வச்சு ஒரு சித்ரா பௌர்ணமியோ ஒரு துர்காஷ்டமி அன்றைக்கி தான் ஓட்டுவாங்க. நம்ம அப்படிலாம் ஓட்டலை சார், சாதாரண ரோட்டில் போகிறோம் சி அப்படின்ட்டு ஓட்டிட்டான், இதுதான் சார் இந்த கதை அப்படின்னு. என்னப்பா இது ஒரு பெரிய லெவலில் சொல்கிறேன் நீ அப்படின்னாரு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் பூஜை போட்டோம் திருவண்ணாமலையில். அது சிறப்பாக அண்ணாமலையார் அவர்கள் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு. மற்றபடி இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட தொண்டு செய்யும் கரங்களே மேலானது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.